எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 19வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 18வது பாசுரத்தில் ஆண்டாள் Krishnaரின் மனைவியான நப்பின்னையை எழுப்பினாள். இந்த பாடலில் பகவான் Krishnaரையும் நப்பின்னையும் சேர்த்து எழுப்புகிறாள். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். குத்து விளக்கு என்றால் 5 முகங்களை கொண்டது. குத்து விளக்கு எரிகிறது. அந்த காலத்தில் குத்து விளக்கு பயன்படுத்துவார்கள். குத்து விளக்கை ஏற்றுவதால் எல்லா பக்கமும் வெளிச்சம் கிடைக்கும். கோட்டுக்கால் கட்டில் மேல் யானையின் தந்தம், யானையின் தந்தங்களால் ஆன கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. மெத்தென்ற என்றால் சாஃப்டாக இருக்கும் பஞ்சு மெத்தையின் மீது ஏறி படுத்து உறங்கும். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல். கொத்தலர் என்றால் கொத்து கொத்தாக, பூங்குழல் என்றால் பூக்களை சூட்டியிருக்கும் கூந்தலை உடையவளே நப்பின்னையே. கொங்கை மேல், கொங்கை என்றால் மார்பு என்று அர்த்தம். மார்பின் மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். நப்பின்னை மார்பின் மேல் உறங்குகின்ற மலரை போல் மென்மையான மார்பை உடையவரே, வாய் திறவாய், நீங்கள் வாய் திறந்து பேசுங்கள் என்று கேட்கிறாள். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை. மைத்தடங்கண்ணினாய் என்றால் மை தீட்டிய பெரிய கண்ணினை உடையவளே, நீ உன் மணாளனை, நீ உன் கணவனை என்று அர்த்தம். எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான். எத்தனை போதும் என்றால் எவ்வளவு நேரம் ஆனாலும், துயிழல தூக்கத்தில் இருந்து, ஒட்டாய்கான் என்றால் Krishnaரை எழுந்திருக்க விடாமல் தடுக்கிறாய். ஏன் எழுந்திருக்க விடவில்லை? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால். எத்தனை ஏலும் என்றால் ஒரு கணம் கூட, ஒரு நிமிஷம் கூட. பிரிவாற்ற கில்லாயால் பகவானின் பிரிவை தாங்கும் மனம் உன்னிடம் இல்லை. தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். தத்துவம் என்றால் கருணை என்ற அர்த்தம். நப்பின்னையே, உன் கருணைக்கு ஒத்ததாக இல்லை. இது உனக்கு தகாத அல்லது பொருந்தாத செயல். ஆகவே நப்பின்னையே, உன்னுடைய கணவனான பகவான் Krishnaரை எழுப்பிவிடுமாறு கேட்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும், நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய்.